வணக்கம். இந்த கதையை எழுதி வாசிப்பது உங்கள் சின்ன ரைட்டர். வெற்றியின் மனது ஒரு இடம் விடாமல் அதிக ஊசி கொண்டு இதயத்தில் குத்தினால் வலி எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. காலையில் எத்தனை கனவுகளுடன் ஊருக்கு பஸ் ஏறினான். மனைவியை பார்க்கப் போகிறோம் என்று பல கனவுகளுடன் ஏறியவன் கனவு கலைந்து போனது. ஊருக்கு சென்று மனைவியை காணும் ஆவலில் அவளுக்கு தனது வருகையை கூட தெரிவிக்காமல் வந்த வெற்றிவேலனுக்கு அவன் மனைவி சுபா தந்த பரிசு மிக பெரிசு. அதே பஸ்ஸில் வேறொரு ஆணுடன் மனைவியை நெருக்கமாக கண்ட அவனுக்கு அது தன் மனைவி தானா என்று கண்களை கசக்கி பார்த்தான். சுபாவே தான். தன் கையில் இருந்த அலைபேசியை எடுத்து சுபாவிற்கு அழைக்க அந்த ஆணின் தோளில் சாய்ந்திருந்த சுபா அலைபேசி அடிக்க அலைபேசியை எடுத்து திரையில் தெரிந்த எண்ணை பார்த்து ஒரு நிமிடம் பயந்தாள். பின்பு சுதாரித்து கொண்டு அலைபேசியை எடுக்காமல் அதை கட் செய்து விட்டாள். அந்த ஆணோ யார் நம்பர் என்று கேட்க அவளோ கொஞ்சமும் தயக்கத்துடன் அவர்தான் என்று இழுத்தாள். அந்த ஆண் அலைபேசியை வாங்கி பார்ப்பதையும் பார்த்தான் வெற்றி. திரும்பவும் அழைத்தான். அந்த அலைபேசி எண் அழைத்து வைக்கப்பட்டிருப்பதாக வாய்ஸ் ரெக்கார்டர் மட்டும் வந்தது. அவர்கள் அனைவரும் இறங்க வேண்டிய பேருந்து நிலையமும் வந்தது. அனைவரும் இறங்கி விட்டனர். அந்த மூன்று மணி நேர பயணத்திலும் இவன் அவர்களை மட்டும்தான் பார்த்து கொண்டே வந்திருந்தான். முன்னே சென்று சட்டையை பிடித்து சண்டை போட வேண்டும் என்ற ஆவேசம் வந்தது. அவன் சூழ்நிலை அவனை தடுத்தது. இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறான். பெரிய சண்டையாகி கைகலப்பாகி ஏதாவது போலீஸ் கேஸ் ஆனால் அவனது வேலை போய்விடும். தன்னை நம்பி இருக்கும் தாய் தம்பியை எண்ணி பல்லை கடித்து பொறுமை காத்து கொண்டான். பேருந்தில் இருந்து இறங்கியதும் சுபா அந்த ஆணுடன் சேர்ந்து ஒரு கடையில் நின்று கொண்டாள். அவள் அந்த கடையில் இருந்து முறுக்கு, வாட்டர் பாட்டில் என்று சில சாப்பிடும் பொருட்களையும் வாங்கி கொண்டு வந்து இவளிடம் வந்து நீட்ட அவனிடமிருந்து சுபா அதை வாங்கி கொண்டு இருக்கும்போதே சுபா அவள் ஊருக்கு செல்ல வேண்டிய பேருந்து வந்தது. அவள் பேருந்தில் ஏறி ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்தாள். அவள் கை விரல்கள் ஜன்னலை பற்றியிருந்தது. அந்த ஆணோ ஜன்னலில் இருந்து அவள் கைவிரல்களை பிரித்து எடுத்து அவள் கைகளுக்கு முத்தம் கொடுத்து கால் பண்ணுகிறேன் என்று செய்கையில் சொல்லிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்து அவன் வேறு பேருந்தில் ஏறி சென்று விட்டான்.
அவன் சென்றதும் வெக்க புன்னகையுடன் தலையை கவிழ்ந்து போனையே பார்த்து கொண்டிருந்தாள். போனை ஆன் செய்ததும் வெற்றியின் மிஸ்டு கால் இருந்தது. அதை தள்ளிவிட்டு அந்த ஆணின் எண்ணிற்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினாள். I miss you என்று அவள் அனுப்பிய செய்திக்கு அந்த பக்கம் இருந்து என்ன பதில் வந்ததோ? வெட்கத்தில் அவள் கன்னங்கள் சிவந்து சிரித்து கொண்டிருக்கும் பொழுது அவள் அருகில் யாரோ அமர்வது தெரிந்தது. அமர்ந்தவனை பார்த்து திடுக்கிட்டு போனாள். பேச்சே வரவில்லை அவளுக்கு. எப்போது வந்தான்? அவனை பார்த்திருப்பானா என்று பயந்து வந்தது அவளுக்கு. மனது படபடவென்று அடித்து கொண்டது. கையில் இருந்த அலைபேசியை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். வெற்றியோ அவள் பக்கம் திரும்பாமலேயே பார்வையை முன்னே வைத்து எங்க போயிட்டு வார என்று கேட்டான். அவளுக்கு பயத்தில் தொண்டை அடைத்தது. தொண்டை வறண்டு போனது. சத்தமே இன்றி மெதுவான குரலில் அக்கா வீட்டுக்கு என்றாள். நான் கால் பண்ணும்போது ஏன் எடுக்கவில்லை என்று கேட்டான். ஃபோன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு என்றாள் கூச்சமே இல்லாமல். இனி என்ன கேட்டாலும் பொய் தான் சொல்லுவாள் என்று முடிவு பண்ணி அவன் அவளிடம் கேட்காமல் பயணத்தை தொடர்ந்தான். அவளும் அவனிடம் பேச பயந்து அமைதியாகவே அந்த பயணத்தை தொடர்ந்தாள். அரை மணி நேர பயணத்துக்கு பிறகு அவர்கள் ஊர் வந்தது. வெற்றிக்கு அவனது தாய் வசுமதி மற்றும் அவனது தம்பி முருகன் இவர்கள் மட்டுமே அவனது சொந்தம். மகனும் மருமகளும் ஒன்றாக வருவதை வசுமதிக்கு பார்த்து தலைகால் புரியவில்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு மகனை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவரது ஆரவாரம் மட்டுமே அந்த வீடு முழுவதும் கேட்டுக்கொண்டிருந்தது. வெற்றியின் முகமோ இறுகி போய் இருந்தது. போனை கீழே வைக்கவே மனமில்லை சுபாவுக்கு. மகன் வந்திருக்கிறான் என்று அன்று இரவு சாப்பாட்டை தடபுடலாக செய்து அசைத்து விட்டார் வசுமதி. வந்ததிலிருந்து இறுக்கமாக இருக்கும் மகனை பார்த்து என்னப்பா உடம்புக்கு முடியலையா என்று கேட்டார் வசுமதி. ஆம் என்பது போல் தலையாட்டி அங்கிருந்த அறையில் சென்று படுத்து விட்டான். வசுமதி அவனுக்கு பயண களைப்பு என்று அமைதியாக விட்டுவிட்டார். அதன் பிறகு அவன் அவனை தொந்தரவு பண்ணவில்லை. அவன் ஆழ்ந்து உறங்குகிறான் என்று நினைத்து கொண்டு சுபா உள்ளே வந்தாள். அவளும் சத்தம் எழுப்பாமல் அவன் அருகே வந்து படுத்து கொண்டாள் சற்று இடைவெளி விட்டு. அவனுக்கு எதுவும் தெரியவில்லை என்று நிம்மதி பெருமூச்சுடன் உறங்கினாள் அவள். அவள் நன்றாக உறங்குகிறாள் என்று தெரிந்ததும் அவளது தொலைபேசியை எடுத்து கடவுச்சொல்லை போட்டு அலைபேசியில் உள்ள இருந்த வாட்ஸ்அப் செயலியை திறந்தான். பேருந்திலேயே அவள் கடவுச்சொல்லை பயன்படுத்தும் போது பார்த்து விட்டான். அந்த ஆணுக்கும் இவளுக்கும் தற்போதுதான் பழக்கம் என்றால் பேசி புரிய வைத்து அவளுடன் சேர்ந்து வாழத்தான் நினைத்தான். மனைவி சிறு பெண்தானே, துணை இல்லாமல் தனியே இருப்பதால் மனது சஞ்சலப்பட்டு காதல் என்று பேச்சுவார்த்தையில் மயங்கி இருக்கிறாளா இல்லை பேச்சுவார்த்தை தாண்டி மேற்கொண்டு ஏதாவது அவளுக்கு உறவு இருக்கிறதா என்று பார்க்கவே அவன் அந்த அலைபேசியில் உள்ள வாட்ஸ்அப் மற்றும் கேலரி சென்று பார்த்தான். பார்த்தவளுக்கு ஏன் பார்த்தோம் என்று இருந்தது. அவ்வளவு அந்தரங்க உரையாடல்கள். வாட்ஸ்அப்பிலிருந்து வீடியோ கால், அதுவும் நள்ளிரவு வேளையில். சில புகைப்படங்களும். அவையெல்லாம் கடந்த ஒரு வார தேதியில் காண்பிக்கப்பட்டது. மனதிற்குள் சொல்ல முடியாத அளவிற்கு வலி. சங்கர் செல்லம், சங்கர் மா சங்கர் மாமா என்ற குறுஞ்செய்தியில் இருந்து அந்த ஆணின் பெயர் சங்கர் என்று தெரிந்தது. அதன் பிறகு அவனால் தூங்கவே முடியவில்லை. அவன் அவளுக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியும் புகைப்படங்களும் கண்முன் தோன்றியது. தான் கொண்டு வந்திருந்த மிலிட்டரி மதுபானத்தை அருந்தியவன் அதன் தாக்கத்தில் உறங்கிவிட்டான். மறுநாள் பதினோரு மணி அளவில் அவனை எழுப்பினார் வசுமதி. பல் விளக்கிட்டு சாப்பிட்டு தூங்கு என்றார். அவனை எழுப்பிவிட்டு கடைக்கு கறி வாங்க சென்றுவிட்டார் வசுமதி. முருகன் பள்ளி சென்றிருந்தான். வெற்றி தூங்குகிறான் என்று நினைத்து அவளோ போனை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றாள். அவன் கழிவறை பயன்படுத்த வீட்டில் இருந்து வெளியே வரும்பொழுது ஈச் ஈச் சத்தம் கேட்டது. இல்லம்மா நைட்டு எதுவும் நடக்கல நம்பு என்று அவள் போனில் பேசும் சத்தம் இவன் காதிலும் விழுந்தது.